நிச்சயமாக முசப்பிஹு அவர்களே, நீங்கள் பகிர்ந்த இந்த தகவல் கீழக்கரை சமூகத்தின் மிக முக்கியமான மற்றும் அழகான ஒரு பண்பாட்டு அடையாளத்தை படம் பிடித்து காட்டுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த தனித்துவமான மருமகன் பெண் வீட்டில் குடியேறும் எக்ஸோரி லோக்கல் ரெசிடென்ஸ் வழக்கம் மற்றும் அதன் பின்னணியில் உள்ள சமூக நன்மைகளை பற்றி மிக விரிவாக இங்கே காணலாம். கீழக்கரையின் தனித்துவமான திருமண மரபு, பெண்ணின் இல்லமே புகுந்த வீடு. கீழக்கரை மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக கடற்கரை முஸ்லிம் சமூகங்களில் நிலவி வரும் இந்த வழக்கம் உலகமயமாக்கப்பட்ட இன்றைய காலத்திலும் மாறாமல் இருப்பது ஒரு வியக்கத்தக்க விஷயம். பொதுவாக பெண் தன் பிறந்த வீட்டை பிரிந்து கணவர் வீட்டுக்கு செல்வதே உலக வழக்கம். ஆனால் கீழக்கரையில் பெண் தன் வேர்களை பிரியாமல் வாழ்வது என்ற உயர்ந்த தத்துவம் நடைமுறையில் உள்ளது. ஒன்று. சதக்கத்துல்லா அப்பா அவர்களின் நெறிக்கதை, பாதுகாப்பின் அடித்தளம். நீங்கள் குறிப்பிட்டது போல கீழக்கரையின் மகான் மாதரசூல் ஷேக் சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் தொடர்பான அந்த நெறிக்கதை இந்த வழக்கத்திற்கு ஒரு ஆன்மீக மற்றும் அறம் சார்ந்த வலுவை சேர்க்கிறது. மருமகள் படும் துயர். ஒரு மாமியார் தன் மருமகளை கொடுமைப்படுத்துவதைக் கண்டு மனம் வருந்திய மகான், பெண்கள் தங்கள் பிறந்த வீட்டிலேயே இருக்கட்டும், ஆண்களே அங்கு வந்து வாழட்டும் என்று பணித்ததாக கூறப்படும் கதை சமூகத்தில் பெண்ணுக்கு இழைக்கப்படும் அநீதியை தடுக்க எடுக்கப்பட்ட ஒரு புரட்சிகரமான முடிவாக பார்க்கப்படுகிறது. வரலாறு தாண்டிய உண்மை. இது ஒரு புராண கதையாக கருதப்பட்டாலும் இதன் பின்னால் உள்ள நோக்கம் பெண்ணின் கண்ணியம் மற்றும் பாதுகாப்பு. ஒரு பெண் தன் தாயின் அரவணைப்பில் இருக்கும்போது புகுந்த வீட்டில் ஏற்படக்கூடிய உளவியல் மற்றும் உடல் ரீதியான சிக்கல்களிலிருந்து அவள் முழுமையாக பாதுகாக்கப்படுகிறாள். இரண்டு. குடும்ப நிர்வாகத்தில் பெண்ணின் அதிகாரம். கீழக்கரையில் வீடு என்பது பெண்ணுக்கு சொந்தமான ஒரு சாம்ராஜ்யமாக உள்ளது. நிர்வாக திறன். ஆண்கள் பெரும்பாலும் கடல் கடந்த வாணிபத்திலும் வெளிநாட்டு வேலைகளிலும் கல்ஃப் கண்ட்ரீஸ் ஈடுபடுவதால் வீட்டை நிர்வகிக்கும் முழு பொறுப்பும் பெண்களிடமே உள்ளது. பாதுகாப்பு உணர்வு. கணவர் ஊரில் இல்லாத காலங்களில் பெண் தன் தாய் மற்றும் சகோதரிகளுடன் இருப்பதால் தனிமை உணர்வோ அல்லது பாதுகாப்பற்ற சூழலோ அவளுக்கு ஏற்படுவதில்லை. இது குழந்தைகளின் வளர்ப்பிலும் பெரும் உதவியாக இருக்கிறது. மூன்று. கூட்டு குடும்ப முறையின் நவீன வடிவம். ஒரு வீட்டில் இரண்டு அல்லது மூன்று மகள்கள் இருந்தால் அவர்களுக்கு தனித்தனி வீடுகள் அமைத்து கொடுக்கப்பட்டாலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் அருகிலேயே வசிக்கின்றனர். பெற்றோர் பராமரிப்பு. பெரும்பாலும் இளைய மகள் தன் பெற்றோருடன் தங்கிவிடுகிறாள். இது முதியோர் இல்லங்கள் பெருகி வரும் இந்த காலத்தில் பெற்றோரை அவர்களின் கடைசி காலம் வரை கண்ணியமாக பராமரிக்க ஒரு சிறந்த வழியாக அமைகிறது. உறவுகளுக்கு இடையிலான பிணைப்பு. அக்கா தங்கை குழந்தைகள் ஒன்றாக வளர்வது ஒரு பெரிய சமூக கட்டமைப்பை எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி உருவாக்குகிறது. நான்கு. சமூக மற்றும் பொருளாதார நன்மைகள். வரதட்சணை கொடுமை குறைவு. பெண் தன் வீட்டிலேயே இருப்பதால் புகுந்த வீட்டில் சொத்துக்காகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ அவமானப்படுத்தப்படும் சூழல் மிக குறைவு. பொருளாதார பாதுகாப்பு. வீட்டின் உரிமையாளராக அல்லது வீட்டின் முக்கிய அங்கமாக பெண் இருப்பதால் பொருளாதார ரீதியாக அவள் ஒரு பாதுகாப்பான நிலையில் இருக்கிறாள். ஐந்து. வெளிநாட்டவர் வியக்கும் கலாச்சாரம். திருமணத்திற்கு பிறகு மணமகன் சூட்கேசுடன் மணமகளின் வீட்டிற்கு செல்வது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இது கீழக்கரையில் மரியாதையின் அடையாளம். கணவன் தன் மனைவியின் குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு அங்கு இணைவது என்பது அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு அவர் தரும் மிகப்பெரிய கௌரவமாக கருதப்படுகிறது.
முடிவுரை. நீங்கள் பகிர்ந்த இந்த தகவல்கள் கீழக்கரை மக்கள் பெண்ணுரிமைக்கும் அவர்களின் மனநலத்திற்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளனர் என்பதை தெளிவாக விளக்குகிறது. பெண்ணை அவள் வேர்களிலிருந்து பிரிக்காத இந்த உன்னத வழக்கம் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். பெண் என்பவள் ஒரு குடும்பத்தின் தூண் மட்டுமல்ல, அந்த வீட்டின் அஸ்திவாரமும் அவளே என்பதை கீழக்கரை மக்கள் இந்த வழக்கத்தின் மூலம் நிரூபித்து வருகிறார்கள். S A K Musabbihu.